வணக்கங்க, KN from TN இந்த சேனல் பேர். என் பேர் கார்த்திகேயன். இன்னைக்கு மகேந்திரவாடி அப்படின்ற ஊரில் இருக்கிற ஒரு அழகான குடைவரை கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். arakkonam த்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் மகேந்திரவாடி இருக்குது. இந்த ஊருக்கு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே வலது கை பக்கம் இந்த குடைவரை கோவில் வருதுங்க. மத்திய அரசின் தொல்லியல் துறையினால் பாதுகாக்கப்பட்டு வருது. சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் மகேந்திரவர்ம பல்லவனால் உருவாக்கப்பட்ட குடைவரை கோவில் தான் இது. இந்த கோவிலுடைய பெயர் மகேந்திர விஷ்ணு கிரகம் அப்படின்னு இங்க இருக்க கல்வெட்டுல இருக்கு. மகேந்திர தடாகம் அப்படின்ற ஏரியின் கரையில தான் இந்த குடைவரை கோவில் அமைந்திருக்கு. இங்க இருக்க கல்வெட்டுலேயும் மகேந்திர தடாக கரையில தான் இந்த கோவில் அமைந்திருக்குன்னு குறிப்பு இருக்குங்க. மகேந்திர தடாகம், தடாகம்னா ஏரின்னு பொருளுங்க. பல்லவர் காலத்துல ஏரிக்கு தடாகம் தான் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஏரியை உருவாக்கியது மகேந்திரவர்ம பல்லவன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏரியில பல்லவர் கால மடு ஒன்றும் இருக்குங்க. சரி, குடைவரை கோயிலுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு பெரிய பாறையை பார்க்குறோங்க. ஏழு அடி அகலம் பத்து அடி உயரம் கொண்ட இந்த பாறையை பார்க்கலாம். இந்த பாறையில ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும்தாங்க தெரியுது. தி லி அப்படின்ற ரெண்டு எழுத்து மட்டும்தான் தெரியுது. மீதி எழுத்தெல்லாம் அழிஞ்சு போயிருக்கு. வாங்க இந்த அழகான குடைவரை கோயிலுக்குள்ள போய் பார்க்கலாம். ரெண்டு படிக்கட்டுகள் ஏறி அர்த்த மண்டபத்துக்குள்ள நுழையலாங்க. இதுல இரண்டு வரிசையில எட்டு தூண்கள் இருக்கு. அதுல நான்கு தூண்கள் முழு தூண்களாகவும் மீதி நான்கு தூண்கள் வந்து அரை தூண்களாகவும் இருக்குங்க. இந்த அர்த்த மண்டபத்துடைய பின்பகுதியில மூலஸ்தானம் இருக்கு. மூலஸ்தானத்துடைய ரெண்டு பகுதிகளிலையும் துவார பாலகர்கள், அதாவது வாயில் காப்பாளர்கள் இருக்கிறாங்க. மூலஸ்தானத்தின் வாசல்ல ரெண்டு பக்கத்துலையும் பக்கத்துக்கு இரண்டு விளக்கு மாடங்கள் இருக்குங்க. இந்த விளக்கு மாடங்கள் பிற்காலத்துல செதுக்கப்பட்டவையா இருக்கலாம் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. மூலஸ்தானத்துடைய பின் சுவர்ல முராரி கடவுளுடைய வண்ண சித்திரம் வரையப்பட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. மூலஸ்தானத்துக்குள்ள பல்லவர் கால மூலவர் இப்ப இல்லைங்க. சமீபத்தில் வைக்கப்பட்ட நரசிம்மர் சிலை மட்டும்தாங்க இப்ப இருக்கு. ஒரே ஒரு பாறையை குடஞ்சி எவ்வளவு அழகா உள்ள செதுக்கியிருக்காங்க பாருங்க. துவார பாலகர்களை பார்த்தீங்கன்னா முழுசா முடிவுறாத மாதிரியே தெரியுதுங்க. ஆனா காலத்தால இப்படி இருக்கா, இல்லை உண்மையிலேயே முழுசா முடிவு அடையலையா இந்த சிற்பம் அப்படின்னு தெரியலங்க.
இப்போ தூண்களை பற்றி பார்க்கலாம். இரண்டாம் வரிசையில் இருக்க ரெண்டு தூண்களில் விளக்கு மாடங்கள் செதுக்கப்பட்டிருக்குங்க. முழு தூண்கள் நான்கு தூண்கள் இருக்கு. இந்த நான்கு தூண்களுமே அடிப்பகுதி நான்கு பக்கங்களை கொண்டதாகவும், நடுப்பகுதி எட்டு பக்கங்களை கொண்டதாகவும், மறுபடியும் மேல் பகுதி நான்கு பக்கங்களை கொண்டதாகவும் இருக்குங்க. இதில் மேல் பகுதியில் தாமரை மலர்ந்தது போன்ற ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த தூண்களும் அந்த ஒரே பாறையை குடைந்து உருவாக்கப்பட்டது தாங்க, தனியாக வைக்கப்பட்டது கிடையாது. இந்த குடைவரையின் இடது பக்கம் போலாங்க. இது முதல் அரை தூண், இரண்டாவது அரை தூணுங்க. இது நான்கு வரிகள் கொண்ட மகேந்திர பல்லவனுடைய முக்கியமான கல்வெட்டு இதுதாங்க. கிரந்த எழுத்துக்களால் எழுதப்பட்டிருக்கு. வாங்க இந்த கல்வெட்டுகளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்த நான்கு வரி கல்வெட்டை ஃபஸ்ட்டு கிரந்த வடிவிலேயே படிக்கலாம். மகிதமும் சதாமுப மகேந்திர தடாகமித ஸ்திர முருநாரிதம் குணபரேன விதாரிய ஹீலாம் ஜனநாயன பிரம குணநாமி மகேந்திரபுரே மகதி மகேந்திர விஷ்ணு கிரக நாம முராரி கிரக அப்படின்னு இருக்குங்க. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, குணபரன் என்பவர் மகேந்திரபுரத்தில் மகேந்திர தடாக கரையில் மகேந்திர விஷ்ணு கிரகம் எனும் இக்கோவிலை முராரி எனும் இறைவனுக்காக மக்கள் கண்டு போற்றுவதற்காக குடைவைத்துள்ளார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. இந்த கல்வெட்டில் மகேந்திரவர்மனுடைய பெயரை குணபரன் அப்படின்ற சிறப்பு பெயரை வைத்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த குணபரன் என்ற பெயர் மகேந்திரவர்மனுக்கு இருக்கக்கூடிய பல சிறப்பு பெயர்களில் இதுவும் ஒன்று. இந்த குடைவரையுடைய வலது பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வலது பக்கம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அரை தூண்கள் இருக்குது. அதில் ஒரு அரை தூணுக்கு மேல் பகுதியில் விரிந்த தாமரை போன்ற அமைப்பு ஒன்று இருக்குங்க. அவ்வளோதான். இரண்டாவது அரை தூணில் எதுவும் இல்லை. அவ்வளோதாங்க. அந்த பக்கம் வேறு எதுவும் இல்லை. இந்த குடைவரை முழுமை அடையலை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த குடைவரையினுடைய மேல் பகுதியில் ஏதோ செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணத்தினாலேயோ தெரியல, பாதையிலேயே விட்டுருக்காங்க. வாங்க இந்த குடைவரையை சுற்றி வரலாம். இந்த பாறை இருபது அடி அகலமும் முப்பது அடி உயரமும் கொண்ட பாறைங்க. இந்த பாறையில் செவ்வக வடிவில் குடைந்து இந்த கோயிலை உருவாக்கியிருக்கிறாங்க. மகேந்திர பொத்தரையர் உருவாக்கிய ஏழு குடைவரை கோவில்களில் இது மட்டும்தான் விஷ்ணுக்கு எழுப்பித்த கோவிலுங்க. மீதி எல்லாமே சிவனுக்காக எழுப்பித்த கோவில் தாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு குடைவரைகளில் சிறிய குடைவரை கோவிலும் இதுதாங்க. இந்த பாறையுடைய பின்பகுதிகளில் எந்த குறியீடோ இல்லை கல்வெட்டுகளோ எதுவும் காணப்படலைங்க. இந்த பாறைக்கு பக்கத்தில் இன்னொரு சிறிய பாறையும் இருக்குங்க. இந்த பாறையிலையும் எந்த கல்வெட்டோ இல்லை இது குறியீடுகளோ எதுவும் தெரியல. இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பனைமரம், வயல்காடு, புல்வெளின்னு பச்சை பசேல்னு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குதுங்க இந்த ஏரியாவே. இந்த கோவிலிருந்து பக்கத்தில் விநாயகர் கோவில், அதுவும் பல்லவர் கால விநாயகர் கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலையும் போய் பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அந்த விநாயகர் கோவில். இந்த விநாயகர் கோவிலில் விநாயகர் ஒரு பாறையில் புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டவர் தான் இங்கே மூலவராக இருக்கார். எப்படி பிள்ளையார்பட்டியில் புடைப்பு சிற்பம் மூலவராக இருக்கோ அதே மாதிரி தாங்க இங்கேயும் ஒரு புடைப்பு சிற்பம் தான் இங்கே மூலவராக இருக்கார். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு எதிரவே பழைய கிணறு ஒன்றும் இருக்குது. அந்த விநாயகருடைய புடைப்பு சிற்பத்தை இப்போ பார்க்கலாம். இதுதாங்க ஒரு பாறையில் உருவாக்கப்பட்ட அந்த விநாயகர் புடைப்பு சிற்பம். இதுதான் இங்கே மூலவராகவும் இருக்குது. இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களாம் வந்து இங்கே வணங்கிட்டு போகிறாங்க. இங்கே பின்னாடி பக்கம் போய் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் புடைப்பு சிற்பமாக உருவாக்கப்பட்ட தாய்ப்பாறையை பார்க்கலாம். இந்த விநாயகர் புடைப்பு சிற்பம் பல்லவர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. பல்லவர் காலத்தில் இந்த புடைப்பு சிற்பத்தை சுற்றி கோவில் இல்லாமல் தான் இருந்திருக்குங்க. பின்னாடி வந்த சோழர் காலத்திலேயோ இல்லது அதற்கு பின்னாடி வந்த ராஜாக்களோ தான் அதை சுற்றி கோவில் கட்டியிருக்காங்க. இந்த கோவில் பேர் கோட்டை விநாயகர் கோவில் தாங்க. ஏன்னா இந்த கோவிலிருந்து பக்கத்தில் தான் ஒரு பெரிய கோட்டை இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான அடையாளங்களும் அங்கங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.